அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு ஹெல்த் டிஷ் செய்ய போகிறோம். இது காலை உணவுக்கு ஏற்ற உணவு, ஏற்ற தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு சின்ன எண்ணெய் சட்டியை வச்சு அதில் வந்து நம்ம ஒரு 10-15 மிளகா போட்டு வறுத்துக்குவோம். நல்லா வறுத்து மொறு மொறுன்னு வர்றது வரைக்கும் வறுப்போம். வந்து அடுப்பு சிம்மில் வச்சு வேலை பார்ப்போம். இது கொஞ்சம் மிளகா ரொம்ப வந்து கருவிடுச்சுன்னா ருசியாக இருக்காது, கசப்பு தன்மை வந்துடும். இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் மிளகா ரெடியாக வறுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் உரித்து கழுவி வச்சுருக்கோம். உப்பு கல் வச்சுருக்கோம். தேங்காய் எண்ணெய் இவ்வளோ தாங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இவ்வளோ தான். இந்த ட்ரெஸ் இது என்னடா இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இது மாதிரி இந்த டிஷ்ஷு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு குண்டா சாப்பாடு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். மிளகா சூடாக இருக்கிறதுனால ஆவி ஆவியாக வருது. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம இடிக்கிறோம். அந்த சூடாக மிளகா இருக்கும் முதலே இடிச்சிருங்க. இல்லைன்னா அம்மியில் வச்சு நசுக்கி எடுத்துக்கோங்க. இது மிக்சிலெல்லாம் தயவு செஞ்சு போடாதீங்க. இது இடித்து சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அம்மியில் வச்சு நச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது காலை உணவுக்கு பெஸ்ட்டு. காலை சாப்பாட்டு சாதம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, பழைய சாதம் இல்லை பழைய கஞ்சி இல்லை சுடு கஞ்சி, அதுக்கெல்லாம் வந்து இது இந்த வந்து தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ்ஷு ரொம்ப பெஸ்ட்டு சைஸுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாசனையே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது. இது வந்து காஞ்ச நம்ம வந்து இந்த மிளகாவும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவும், அதாவது குண்டு மிளகா இருக்குது பார்த்தீங்களா, நாட்டு மிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். காந்தாரி மிளகாவையும் சிகப்பு மிளகாவும் நல்லா காய வச்சு வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காந்தாரி மிளகா சின்ன வெங்காயத்துக்கு மேலுக்கு ரொம்ப நல்லது. நம்ம இது மாதிரி அடிக்கடி எடுத்துக்குவோம். பச்சையாக வெங்காயம் சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது. இதே மாதிரி நம்ம செஞ்ச இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், ரொம்ப நல்லாவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால ஒன்றுமே தெரியாது. தேங்காய் எண்ணெய் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. கஞ்சி சோத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நீங்களும் அந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இது ஹெல்த்துக்கு நல்லதுங்கிறதுனால தான் இந்த வீடியோலாம் போடுறேன். இதை பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சின்ன வெங்காயம் மேலுக்கு நல்லது. நிறைய பேருக்கு பச்சையாக சாப்பிட பிடிக்காது. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம அதை இதே மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு சாப்பிட்டு இது யூஸ் பண்ணிக்கலாம். வீணாலாம் போகாது. எண்ணெயோட தேங்காய் எண்ணெயோட வச்சா வீணாலாம் போகாது. ஒரு பாக்ஸில் மட்டும் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்ம சும்மாலாம் தேங்காய் எண்ணெயை சாப்பிட முடியாது. பாருங்கள், இதேமாரி இந்த கரண்டியில் ஒரு 3 கரண்டி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதே அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு எடுத்துரும். இந்த தேங்காய் எண்ணெய் மணம் சேர்ந்ததுனால இந்த வெங்காயமும் மிளகாவும் உப்பும் ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் ருசியாக. இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. மோர் சாதத்துக்கு எல்லா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.